நான் சத்தியம் ஒண்ணுதான் ஆயிடுச்சு. இப்ப நான் சொன்னா நானும் நான் உட்கார்ந்திருக்கிற இடமும் உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருக்கிற அனைத்து உயிர்களும் என்னை சூழ்ந்திருக்கிற அனைத்து உயிர்களும் அனைத்து இடங்களும் இந்த பூமியும் பூமியை சூழ்ந்திருக்கிற கிரகங்களும் கிரகத்தை சூழ்ந்திருக்கிற நட்சத்திரங்களும் நட்சத்திரங்கள்லாம் அடங்கிய வான்வெளியும் விரிவடைஞ்சிட்டு இருக்கிற வான்வெளி அத்தனையும் சேர்ந்ததுதான் நான். நீங்க ரொம்ப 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 கவனமா கூர்ந்து கவனிக்கணும். ஆனா சாதாரண விஷயம், ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா கூர்ந்து கவனிச்சா தான் புரியும். நான் அப்படின்னு சொன்னோம்னா நானும் இந்த உடலும் இந்த உடல் உட்கார்ந்து இருக்கிற இடமும் இந்த உடலை சூழ்ந்து இருக்கிற உயிர்களும் இந்த உடலை சூழ்ந்து இருக்கிற இடமும் இந்த பூமியும் பூமியை சூழ்ந்திருக்கிற கிரகங்களும் கிரகங்களை சூழ்ந்திருக்கிற நட்சத்திரமும் நட்சத்திரம் எல்லாம் அடங்கி அத்தனையும் அடங்கி இந்த அண்டப்பெருவெளி தான் நான். அதை அனைத்தும் படைத்த இறைவனும் நான். இப்ப நீங்க இதை நல்லா மீண்டும் மீண்டும் சிந்திக்கணும். அப்ப நான்கிறது என்னன்னு பாருங்க. அப்ப உலகத்துல வேற யாரோ ஒருத்தருக்கு ஒரு சின்ன சிரமம் வருதுன்னா அது எனக்கு வந்த சிரமமா தான் நான் கருதி ஆகணும். அந்த சிரமத்தை போகிறதுக்கு போராடி ஆகணும். உலகத்துல எந்த இடத்துல எத்தியோப்பியால ஒருத்தருக்கு பசி வருது, உணவே இல்லாம செத்து போறாங்க. அப்ப அங்க செத்து உணவில்லாம சாகிறது நானா இருக்கணும். உணர்வு ரீதியா பேதப்படாம நான் உயிரோடு இருக்கிறேன், நான் இன்னொரு பக்கம் சாகிறேன். நீங்க நல்லா கவனமா இருக்கணும், ரொம்ப கவனம். இதுல நிறைய சிந்திப்பதற்கும் சிந்தித்து உணர்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நான்கிறது இதெல்லாம் மொத்தமா சேர்ந்தது. ஒரு இடத்துல கொண்டாட்டம் நடக்குது, களியாட்டம், மது அருந்துறாங்க, அஞ்ஞானத்துல இருக்கிறாங்க, அளவு கடந்த வரம்புகள்லாம் மீறுது, இறைவனை பற்றி நினைக்கிறதே இல்லை, அதுவும் நான் தான். ஒரு பக்கம் கொலை நடக்குது, கொலை பண்றவன் நான் தான், கொலை செய்யப்படுபவனும் நான் தான். ஒரு பக்கம் கற்பழிப்பு நடக்குது, கற்பழிக்கப்படுபவனும் நான் தான், கற்பழிப்பவனும் நான் தான். ஒரு பக்கம் உதவி நடக்குது, மருத்துவம் நடக்குது, மருத்துவனும் நான் தான், அங்க நோயாளியாவும் நான் தான் இருக்கேன். அப்படி அண்ட சராசரத்துல ஒவ்வொரு மிருகங்களும் நான் தான், ஒவ்வொரு தாவரங்களும் நான் தான், பஞ்சபூதங்களும் நான் தான், அண்ட சராசரமும் நான் தான், படைத்த இறைவனும் நான் தான்ங்கிறது தான் உண்மையான நான். இது நீங்க சிந்தித்து, இது தவத்தின் அடிப்படையில நம்ம தவம் மெடிடேஷன் செய்யும் போது அந்த பல ஜென்மங்களை எல்லாம் கடந்து பிரம்ம நிலைக்கு போகும்போது தான் பல ஜென்மங்களா இருந்தது பிறவெடுத்தது நம்ம தான், பிரம்மமா இருக்கிறது நம்ம தான்ங்கிற அத்தனை பதிவுகளுக்கு உண்டான விளக்கங்களும் கிடைத்த போதுதான் இந்த நிலை உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு முன்னதாக இதை உணரவே முடியாது. ஏதோ கற்பனையா பேசுற மாதிரி தான் தோணும்.
அப்ப எவ்வளவு தூரம் தவம் ஏற்ற வேண்டியது இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு தவம் ஏற்றி நான்கிறது இதை தெரிஞ்சு கொண்டா அங்க விதியே கிடையாது. அங்க ஒரே விதி, நான் என்பது சத்தியம், இருப்பது நான் மட்டுமே. இப்ப அங்க விதி கிடையாது, அது இயற்கை விதி, இறைவனுடைய விதி. அப்படி இல்லாம நான் இந்த உடம்பில் இருக்கிறேன், நான் இதுதான், நீ அதுதான், அது மரம், அது செடி, அது முதலை, அது யானை, இது எறும்பு, அது வாகனம், இப்படி பல வகையான பேதங்களோட நானும் என்னை சார்ந்த அனைத்து பேதங்களுக்கு உண்டான பல்வேறு ரூபங்கள், நாமங்கள், குணங்கள் இருந்ததுன்னா அங்க விதி வந்து உருவாயிடும். விதி என்பது சத்தியத்திற்கு மாறுபட்டது. எப்ப மனது வந்து சத்தியத்துக்கு மாறுபட்டு வேலை செய்தோ நடப்பது பூரா விதியா இருக்கு. அந்த விதி எந்த மனம் அந்த விதியை உருவாக்குதோ அந்த மனம் விதிக்குள்ள அகப்படும். இப்ப அந்த விதியை அகற்றணுங்கிறதுக்காகத்தான் மெடிடேஷன், தவம். அந்த தவத்தின் மூலமா பல்வேறு விருப்பங்கள்ல நான்கிறத நம்முடைய ஐடென்டிட்டியை, நம்முடைய அடையாளங்களை பூரா அழிச்சு நான் பிரம்மஸ்வரூபம், இறைவன் இறைஸ்வரூபம், அந்த இறைஸ்வரூபத்துக்குட்பட்டது அனைத்து படைப்புகளும் எப்போ உணர்வு வருதோ அப்ப அந்த உணர்வு பெற்ற மனிதன் இரண்டல்லாத ஒரு நிலையை உணர்வான். அவனுக்கு விதி என்பது கிடையாது. இது நல்லா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதான அருமையான கேள்வி, பதிலும் அருமையா தான் இருக்கு. அதை எப்படி நீங்க அடையணும், அதுக்குண்டான எல்லா உதவிகளையும் செய்ய தயாரா இருக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் நான்கிறது அண்ட சராசரம் முழுக்க கலந்திருக்கிற எல்லாம் நீங்க தான், படைத்த இறைவனும் நீங்க தான் உணர்ற அளவுக்கு நீங்க தியானிக்கணுங்கிறத நான் அறிவிச்சுட்டு நம்முடைய வகுப்புக்கு.